வணக்கம் நண்பர்களே, உங்கள் விநாயகா இரத்த பரிசோதனை நிலையம், சேலம் சீலநாயக்கன்பட்டி. இன்று நாம் ஹெச்ஐவி பாதித்தவர்களுக்கு ஏற்படும் அறிகுறிகளை பற்றி பார்ப்போம். மனிதனின் நோய் எதிர்ப்பு சக்தியான டபிள்யூபிசி, சிடி ஃபோர் போன்ற நோய் எதிர்ப்பு சக்திகளை அளிப்பதால் அதிக பாதிப்புகள் ஏற்படுகிறது. ஆப்பர்ச்சுனிட்டிக் இன்ஃபெக்ஷன் என்கின்ற பாக்டீரியல், ஃபங்கல், வைரல் இன்ஃபெக்ஷன் அதிகமாக அவர்களுக்கு ஏற்படும். இயர்லி ஸ்டேஜ் என்கின்ற ஆரம்ப நிலை அறிகுறியாக முதலில் நாள்பட்ட காய்ச்சல் இருக்கும். மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டாலும் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மேல் காய்ச்சல் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இரண்டாவதாக பார்ப்போமாயானால் ப்ரொலாங்டு டயேரியா, வயிற்றுப்போக்கு இருக்கும். நார்மலாக ஒருவருக்கு ஒன்றிலிருந்து இரண்டு நாட்களுக்குள் சரியாகிவிடும். ஆனால் ஹெச்ஐவி பாதித்தவர்களுக்கு ஒரு வாரத்திற்கு மேல் வயிற்றுப்போக்கு இருந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக எடை குறைதல். திடீர் என ஐந்து முதல் பத்து கேஜிக்குள் குறுகிய நாட்களுக்குள் எடை குறைந்து காணப்படும். அடுத்ததாக தொடர் இருமல் இருக்கும். டிபி என்கின்ற காசநோய் நார்மல் மனிதர்களுக்கு வருவதை விட காட்டிலும் ஹெச்ஐவி பாதித்தவர்களுக்கு ஐம்பது மடங்கு வருவதற்கு அதிக சான்சஸ் உண்டு. தோள்களில் அலர்ஜி, அக்கி, அரிப்பு, சிவந்து தடித்து இருத்தல், கழுத்து பகுதிகளில் நிணநீர்க்கட்டிகள் போன்ற இடங்களில் கொப்பளங்கள் தோன்றும். மற்றும் ஓரல் கேண்டிடியாஸ் என்கின்ற வாய்ப்பகுதியில் பூஞ்சை தொற்று ஏற்படுவதற்கும் ஹெச்ஐவி வைரஸ் காரணமாக அமைகிறது. இரவு நேரங்களில் அதிகமாக வியர்வை வருவது கூட ஹெச்ஐவியின் அறிகுறிகளாக இருக்கலாம். பல நோய்களுக்கு இரவு நேர்வை இரவு நேரத்தில் அதிக வேர்வை வரும். பட் இருந்தாலும் ஹெச்ஐவி தொற்று உள்ளவர்களுக்கும் இந்த அறிகுறி வரும். ஹெச்ஐவியின் அறிகுறிகள் ஒருவருக்கு தெரிவதற்கு நீண்ட நாட்கள் கூட ஆகலாம். அவர்களுடைய age, immunity, viral H I V வைரஸின் லோட், வைரல் லோடை பொறுத்து ஐந்து முதல் பத்து வருடங்கள் கூட ஆகலாம் அவர்களுக்கு அறிகுறி தெரிவதற்கு. மேலே சொன்ன அறிகுறிகள் நம்மளில் யாருக்கு என்றாலும் வேண்டுமானாலும் வந்திருக்கலாம். ஆகவே நாம் அந்த சூழ்நிலை ஹெச்ஐவி பாதிப்பு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படாத போது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பதிவு விழிப்புணர்வுக்காக மட்டுமே உள்ளது. சிம்டம்ஸ் வைத்து நாம் அச்சப்பட தேவையில்லை. ஹெச்ஐவி தொற்று வருவது ஒருவதற்கு வருவதற்கான சூழ்நிலை காரணங்கள் இல்லாத போது நாம் கவலை கொள்ள வேண்டியதில்லை. ஒருவர் ஹெச்ஐவி நோயால் பாதித்துள்ளார்களா என் பாதித்துள்ளார்களா என்பதை பரிசோதனை மூலம் தெரிந்து கொள்ளலாம். H I V ELISA method, H I V rapid method, P C R technique, P twenty four, western blot போன்ற அட்வான்ஸ் டெக்னாலஜி மூலமாக மிக விரைவில் பரிசோதனைகள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். மனைவியை மட்டும் நேசி, ஹெச்ஐவி வருமா யோசி. மற்றொரு பதிவில் பார்ப்போம் நண்பர்களே. வணக்கம், நன்றி.